என் கர்வம் எப்போவோ செத்து போச்சு. இளையராஜா ஓப்பன் டாக். இசை ஞானி என தன்னை மக்கள் நினைக்கின்றனர். ஆனால் தான் அப்படி நினைக்கவில்லை. அந்த கர்வத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டேன் என இளையராஜா தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் நடந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இசையமைப்பாளர் இளையராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய இளையராஜா, தாம் சிவபக்தர் என்றாலும் வைணவத்திற்கு எதிரி அல்ல என்றார். திவ்ய பிரபந்தத்தை ஒளிப்பதிவு செய்து வைத்துள்ளதாகவும் சரியான தருணத்தில் அதனை வெளியிடுவேன் எனவும் கூறினார். எனக்கு மொழி அறிவோ இலக்கிய அறிவோ எதுவும் கிடையாது என கூறிய இளையராஜா, புத்தக வெளியீட்டிற்கு சம்பந்தம் இல்லாதவன் நான் என தன்னடக்கத்துடன் பேசினார். நான் முதன் முதலாக ஒரு படத்திற்கு இசையமைக்கிறேன். அந்த படம் பின்னணி இசைக்காக என்னிடம் வருகிறது. முதல் ரீல் ஓடுகிறது. கதாநாயகி அறிமுக காட்சி. அதில் ஆண்டாள் நடனத்தை கதாநாயகி பார்க்கிறார். அதற்கு நான் இசையமைத்தேன். அதனால் முதல் படத்திலேயே ஆண்டாள் எனக்கு அருள் புரிந்து விட்டாள் என நினைத்துக் கொண்டேன். அப்போதெல்லாம் மாதத்தில் முப்பது நாட்களிலும் எனக்கு வேலை இருக்கும். அப்போது ஏழு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் ஒரு கால் ஷீட். இப்போது கால் ஷீட் எல்லாம் கிடையாது. இரவு பகலாக வேலை செய்கிறார்கள். ஒரு பாட்டு மியூசிக் பண்ணுவதற்கு ஆறு மாதம் ஆகிறது. ஏன் ஒரு வருஷம் எடுத்தவர்கள் கூட இருக்கிறார்கள். அதில் ரெக்கார்ட் பிரேக் செய்பவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களை குறை சொல்லவில்லை. அவர்கள் குறித்து பேச வரவில்லை. நான் கர்நாடக சங்கீதத்தில் கரை கண்டு வந்தவன் எல்லாம் இல்லை. நான் இசைஞானி என்ற பெயருக்கு தகுதியானவனா என்று கேட்டால் என்னை பொறுத்தவரை அது கேள்விக்குறிதான். ஆனால் மக்கள் அப்படி அழைக்கிறார்கள். அதற்கு மிக்க நன்றி என மேடையில் மக்கள் முன் பவ்யமாக தெரிவித்தார். நான் என்னை அப்படி நினைத்துக் கொள்வதில்லை. அதனால் எனக்கு ஒரு கர்வமும் கிடையாது. அதையெல்லாம் சின்ன வயதிலேயே தூக்கி எறிந்துவிட்டேன். நான் சிறுவனாக இருக்கும்போது கச்சேரி நடக்கும் போதும் ஹார்மோனியம் வாசிப்பேன். மக்கள் கைத்தட்டுவார்கள். அதை கேட்கும் போது பெருமையாக இருந்தது. தொடர்ந்து பயிற்சி பெற்று நிறைய வாசித்தேன். கைத்தட்டலும் ஜாஸ்தியாகிட்டே போனது. எனக்கு கிடைக்கும் கைத்தட்டல் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக கர்வமும் அதிகரித்து கொண்டே போனது. ஒரு கட்டத்தில் இந்த கைத்தட்டல் பாட்டுக்காகவா, இசைக்காகவா, இல்லை நான் வாசிக்கிற திறமைக்காகவா என மனசுக்குள் ஒரு கேள்வி. அப்புறம் பாட்டுக்கு தான் கைத்தட்டல் வருகிறது என உணர்ந்தேன். பாட்டு விஸ்வநாதன் சார் போட்டது. அதனால் கைத்தட்டல் அவருக்கு போகிறது. அதற்கு பிறகு என் தலையில் இருந்த பாரமெல்லாம் இறங்கி போய்விட்டது. நமக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கர்வத்திலிருந்து எப்போதோ நான் வெளிவந்து விட்டேன். அதனால் எந்த புகழ் மொழியும் எந்த பாராட்டும் என்னை அதை பற்றியே சிந்திக்க வைக்காது. தீபாவளி நேரத்தில் மூன்று நாட்களில் மூன்று படங்களுக்கு நான் பின்னணி இசையை அமைத்திருக்கிறேன். அப்படி இசையமைத்தவர்கள் உலகிலேயே கிடையாது. இது என்னுடைய திறமையை சொல்வதற்காக அல்ல, படக்குழுவின் நெருக்கடி அப்படி இருந்தது என பேசினார்.
முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவருடைய தகுதி யாராச்சும் சொல்லுங்க. நான் கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் இன்னைக்கு சேலத்தில் நடந்து வந்திருக்கின்றோம். ஏழு கிலோமீட்டர் எல்லா தரப்பட்ட மக்களையும் பார்த்து கொண்டு வந்திருக்கின்றோம். கடையில வேலை செய்யற அண்ணாக்கால இருந்து, ரோட்ல பஜ்ஜி போடுற அக்காவிலிருந்து, பூ விற்கிற அக்காவிலிருந்து எல்லாரையும் பார்த்து கொண்டு நடைபயணமாக இங்க வந்திருக்கும். அவர்கள் எல்லோருக்குமே தகுதி இருக்கு. ஒரு பஜ்ஜி, ஒரு அண்ணன் பஜ்ஜி சொல்றாருன்னா கூட தகுதியோட பஜ்ஜி சொல்றார். எண்ணெய் எவ்வளவு சூடா வச்சிருக்கணும், பஜ்ஜியினுடைய பதம் எப்படி இருக்கணும், பஜ்ஜி போட்டோன்னே எவ்வளவு நேரத்துல எடுக்கணும், அந்த எண்ணெய் எப்படி உறிஞ்சிடும், ஒரு தகுதி அவருக்கு இருக்கு. ஒரு சேல்ஸ் கேர்ளா சேல்ஸ் பாயா நம்முடைய சகோதர சகோதரி ஒரு செருப்பு கடையில வேலை செஞ்சா ஒரு செருப்பு வாங்குறதுக்கு நம்ம பத்து செருப்பு போட்டு பார்ப்போம். ஒன்பது செருப்பை தொடச்சு மறுபடியும் அந்த கடையில வச்சு அந்த ஒரு செருப்பு எடுக்கிறோம். சேலம் நமக்கு தெரியும், எல்லாருமே துணி எடுக்கிற சேலத்துக்கு வருவாங்க. ஒரு கடையில போய் ஒரு பட்டு சேரி எடுத்தா கூட நூறு சேரியை களைச்சு போடும், அதுல இருந்து ஒரு சேரி எடுக்கும். அதன் பிறகு சத்தமே இல்லாம அங்க இருக்கக்கூடிய சகோதரி நூறு சேலையும் மடிச்சு வைப்பாங்க. இவர்கள் அனைவருக்கும் தகுதி இருக்கு, திறமை இருக்கு. ஆனால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுங்க. பஜ்ஜி போற அண்ணனுக்கு தகுதி இருக்கு, செருப்பு கடையில் இருக்கக்கூடிய அக்காவுக்கு தங்கச்சிக்கு தகுதி இருக்கு, ஒரு பலசரக்கு கடையில அரிசி பருப்பு விற்கிற அண்ணனுக்கு தகுதி இருக்கு. எந்த தகுதியுமே இல்லாம ஒண்ணுமே தெரியாம கோபாலபுரத்திலே பிறந்தேன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக, கலைஞர் கருணாநிதியினுடைய மகன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆட்சியில் இருக்கார். எதுவுமே தெரியாம ஒருத்தர் தூக்கி உட்கார வச்சா என்ன ஆகும் என்பதை முப்பத்தி ஒரு மாசத்துல தமிழகத்திற்கு காட்டியிருக்காங்க.